பங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். சென்னை வந்துட்டு ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட் ஆர்டரு சூப்பராக வந்திருக்கு ஊபரில். செம. எந்த ஊர் பிக்கப் அப்படின்னா பிக்கப் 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 அமர ஆனந்தா பாலவாக்கம் சென்னை. சூப்பர்ல போலாமா மக்களே? சீர சிறப்புமா ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்துட்டு இந்திரா நகரில் ட்ராப் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு கார் இல்லை, இது செகண்ட் காரு. நம்மளோட புது காரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா சம்திங் ஏதோ. <laughs> Happy now, success success. Wish பண்ணாங்க அந்த மேடம் வந்துட்டு, சேசா அவங்க பேர். அதெல்லாம் சொல்ல சொல்லி இன்ஃபார்ம் பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையிலிருந்து வெற்றிகரமாக இரண்டு சவாரிகள் முடித்து விட்டோம். இப்போது ஏர்னிங்ஸ் எவ்வளவு என்று பார்க்க போகிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா. மொத்தம் வந்துட்டு ரெண்டு ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். பத்திலா இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா. கஸ்டமர் ஒரு இருபது ரூபா டிப்ஸ் கொடுத்தாரு. Thank you customer, thank you, thank you Mylad, thank you. ஆனால் என்னென்னா இந்த இது போடுவாங்கல்ல, அது என்னது, இந்த இப்போல்லாம் எப்படின்னா கமிஷன் கிடையாது, சப்ஸ்கிரிப்ஷன் பேக்குன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. நான் வந்துட்டு ஓலாக்கு மட்டும்தான் அந்த இது போட்டேன், கமிஷன் இது போட்டேன். ஆனால் வந்துட்டு இதில் சம்மந்தம் இல்லாமல் இதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஆடாக இருக்குது. என்ன கதைன்னு தெரியல. புதுசாக வண்டி அணைச்சி ஓட்டுனதுனால அது அப்படி ஏதோ ஆடாக இருக்கோ என்னமோ, என்ன கதைன்னு தெரியலையே. டோட்டல் ட்ரிப்ஸ் ரெண்டு, டோட்டல் ஏர்னிங்ஸ் இரநூத்தி நாற்பத்தேழு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா. இந்த பாருங்கள், twenty four hours eighty nine rupees cost கவர்டுன்னு, eighty nine cost கவர்னு போட்டிருக்கு. என்ன கதை என்னன்னே ஒன்றும் புரியலையே. நவம்பர் பதினேழு, நவம்பர் பதினெட்டா? நவம்பர் பதினேழு, நவம்பர் பதினெட்டு. ஓ மக்களே, கா நாளை காலைல ஏழு எட்டு மணி வரைக்கும் நமக்கு இந்த பாஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மக்களே, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மக்களே. ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயந்தான். அப்படியே ஓலாவே ஆன் பண்ணி வச்சுக்கிடுவான். ஓலாவில் வந்துட்டு எவ்வளோ போட்டிருக்கேன்னா, இங்கே எவ்வளோ இருந்துச்சு, வண்டியை கிளிக் பண்ணியாச்சு. இதில் ரெண்டு லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, ஏர்னிங்ஸ் இங்கே இதில் அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா இதில் பெண்டிங்கு, அதில் அறநூற்றி சில்லற பெண்டிங்கு. ஊபர்லேயும் பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சது. இன்சென்டிவ்ஸ், இன்சென்டிவ் இல்லை. Subscriptions, two X partner, two X partner. இதில் எப்படி போட்டிருக்குன்னா, அன்லிமிட்டட் முப்பது நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஓலாவில். அதுக்கப்புறம் வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதுக்கப்புறம் ஏழு நாளைக்கு எட்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்குது. நீங்களும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன இருக்குது இதில்? எது இல்லை சப்ஸ்கிரிப்ஷன் பிளான்லாம் இப்படி இவ்வளோ அதிகமாக இல்லையே. நேற்று பார்த்தனே. நம்ம வந்துட்டு இந்த ஓனர் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதிலே போய் பார்ப்போம். ஓலா ஆப்ரேட்டர், இதான் வந்துட்டு ஓனர் அப்ளிகேஷன்.
Dashboard, performance, incentives. Okay okay அறுபது இருபத்தொன்று. ஓகே. ஓ நோ ரிவார்ட் ப்ராசஸ்ட் அப்படின்னு காமிக்குது மாப்பிள்ள. சே காமிக்குது மக்களே. அப்போ நம்ம வந்துட்டு ஏதாவது ஒன்று போட்டே ஆகணும், அப்போ தான் நமக்கு ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். Six hours Ola one day unlimited நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. என்ன பண்ணுவோம்? ஆல்ரெடி இதில் தான் இதில் போட்டோமா, ஊபரில் தான் போட்டு வச்சுருந்தோமா, இதில் போட்டோமா? எதுக்கு நம்ம முதல்ல போட்டோம்? இதுக்கு தானே போட்டோம். என்ன கதையாக தெரில போங்க. ஓலாக்கு தான் போட்டேன் மக்களே. ஊபர்லேயே நிறைய வில்லங்க இருக்குது மக்களே. என்னென்னா ஒரு ஆர்டர் ஒன்று வருது, முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா சம்திங் ஏதோ போட்டிருந்துச்சு. All request we are see லிஸ்டா, try again please try it. எப்படின்னா ஆர்டர் வந்துச்சு, அட்டன் பண்ணணுமா, அட்டன் ஆகணும்ல. அப்படி இல்லாமல் என்னமோ ஒரு மேட்சஸ்னு வருது, சப்ஸ்கிரைப் மேட்சஸ் ரிக்வெஸ்ட் மேட்சஸ் அப்படின்னு வந்துட்டு வந்துட்டு டக்குன்னு அந்த நான் அட்டன் பண்ணது கேன்சல் ஆகி போச்சு. இதான் மக்களே இன்னைக்கு இன்னைக்கு காலைல நாலு மணிலேருந்து நாளைக்கு காலைல நான் மூணு மணி வரைக்கும் தான் அந்த டைமிங். இங்கே பாருங்க எவ்வளோ நம்ம இருக்க ஏரியா எவ்வளோ ரஷ்ஷான ஏரியான்னு தெரியுதா? இந்த மாதிரி சிகப்பாக இருந்து அதுக்கும் இந்த மாதிரி வட்டமாக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல எல்லாம் அதிக ஆர்டர் வருதுன்னு அர்த்தம். வடக்கு சென்னை மாதாவரம். நம்ம நான் எந்த இடத்துல இருக்கேனே எனக்கே தெரில, அந்த அளவுக்கு ஏரியாலாம் மறந்து போச்சு. இருந்தாலும் ஞாபகம் வராது, அது வேறு விஷயம். காமராஜா ரோட்டில் இருக்கோம், காமராஜர் ரோட்டில் இருக்கோம் மக்களே. கல்வி கண் திறந்த காமராஜர் சாலையில் இருக்கோம் நம்ம வந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்துட்டு கரெக்டாக பத்து ஐம்பது. காலையில் நம்ம எடுக்கும்போது மணி ஒரு எட்டு மணி இருக்கும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். மொத்தம் வந்துட்டு இது வரைக்கும் அஞ்சு ட்ரிப்பு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கேங்க. அது சரி. என்னென்னா இந்த நேற்று வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருந்தேன். அப்போ வந்துட்டு இதுக்குள்ளே தண்ணி போயிருக்கும் போல இருக்குது. இல்லை நான் தான் இந்த அர்த்தத்தை இந்த ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி இது தண்ணியாக இருக்குது, அதனால் ட்ரை பண்ணிவிட்டு இந்த சார்ஜை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்கிறது எனக்கு தெரில. அது தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டப்பாவில் தண்ணி இருக்கா, இல்லை இந்த ஒயரில் தண்ணி இருக்கா, எதில் தண்ணி இருக்குன்னு எனக்கு தெரியல. மொத்தம் தண்ணியாக இருக்குது, சார்ஜ் போடுங்கன்னு சொல்லுது. அடுத்த ஆர்டர் இன்னும் வரவில்லை. அதே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறோட நிற்கிது. வாருங்கள் நாம் செல்வோம் முன்னே. இன்னைக்கு ஓலாவில் இருந்துட்டு ஒரு ஆர்டர் கூட வரல. ஆனால் சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தொம்பது ரூபா கேட்டுச்சு, நம்ம பண்ணோம். ஆனாலும் நமக்கு வந்துட்டு ஆர்டர்னு என்ன உழுவலை. ஆனால் இங்கே பாருங்களேன், இன்றைக்கி பதினேழாம் தேதியா, இன்றைக்கி வந்துட்டு ஜீரோவில் இருக்குது. நம்ம வந்துட்டு நமக்கு இது என்ன சொல்கிறது, இந்த ரிவார்டு ஏர்னிங் பாயிண்ட் இருந்தா இருக்கா, இது கொடுத்துட்டு பார்த்தோம்னா நமக்கு அதில் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ காமிச்சிச்சு? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா காமிச்சிச்சு. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா காமிக்குது. அதனால் இது என்ன கதைன்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதனால் நம்ம ஒரு நாளைக்கு எதுக்கும் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டு வைப்போம். போட்டுட்டு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு one day pay one forty nine. ஒரு நாளைக்கு போனால் பத்து நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதே. பண்ணுவோம் இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து போடுவோம், என்ன பண்ணுவோம்? சரி கட்டி வைப்போம் காலுதே. ஒரு நாளைக்கு போட வேணாம். எப்போ போடுவோம் எப்போ போடுவோம் எப்போ போடுவோம் எப்போ போடுவோம்? அன்லிமிட்டெட் போட்டுருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ம் ஒரே மண்டை குழப்பமாக இருக்குது. நானூறுரூவா, நூற்றம்பது, முந்நூறு, நானூற்றம்பது, ஐம்பது ரூபா தானே மிச்சமாகுது. ஓ ஓ நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா போடுற மக்களே. என்ன தான் வருதுன்னு அப்போ. Try after ten minutes processing request. Oh already கொடுத்தமோ ஒரு வாட்டி, அதனால வந்து கே கடு கடுப்பில் கேன்சல் ஆகி போச்சு. அப்போ நம்ம வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். டென் மினிட்ஸ் கழிச்சு. மக்களே, நேரம் இப்பொழுது இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள். இது வரைக்கும் எவ்வளவுக்கு ஓடி இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஓடி இருக்கு. எட்டு ட்ரிப்பு ஓட்டியிருக்கோம் இன்றைக்கி நம்ம வந்துட்டு. இது எப்படி நான் ஒரு காலத்தில் ஓட்டும் போது வந்துட்டு பதினஞ்சு ட்ரிப்பு ஓட்டுற மாதிரி இருக்கும், அப்போ தான் அது வந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு ஓரளவு பரவாயில்ல. புது வண்டி அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா புது வண்டி அட்டாச் பண்ணால் நல்லா ட்ரிப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்லா ட்ரிப்பு கொடுத்தா கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணாங்களாங்கிறது எனக்கு தெரியல. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஓடி இருக்கு. இப்போ என்னென்னா ஒரு இந்த டியூட்டி ஒன்று வந்திருக்கு. எந்த டியூட்டி? ஏ அது எந்த டியூட்டி? நல்ல டியூட்டி. அதான் சும்மா சவாரி கேட்பாங்கல்ல போகிற போக்கில், அந்த மாதிரி ஒரு டியூட்டி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம எவ்வளவு கேட்டிருக்கோம்னா ஒரு அறநூற்றி பத்து ரூபா கேட்டிருக்கோம். அந்த அறநூற்றி பத்து ரூபா கன்ஃபார்மாக ஆடாயிரும். சவாரி நமக்கு தான். இந்த வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை வந்து நான் ட்ரிப்பு கேன்சல் பண்ணிலாம் எடுக்கலை, நானாக சுயமாக உழைச்சி சம்பாரித்து எடுத்தது இந்த ஓன் ட்ரிப்பு. சென்னைக்கு வந்து முத நாளே இப்படி கிடைக்கிறதுங்கிறது அது நம்ம கையில் எதுவும் இல்லை. இன்றைக்கி தேதி பதினேழு. நம்ம இன்றைக்கி தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் நேற்று காலையில் நம்ம வந்துட்டோம். ஆனால் வந்துட்டு நேற்று வண்டி ஓட்டலை. அந்த அட்டாச்மெண்ட் ப்ராசஸ்க்காக ஒருத்தருக்காக அந்த டாக்ஸிமேன் சென்னைன்னு ஒரு யூடியூபர் இருக்கார்ல, அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அவர் வந்துட்டு நேற்று நேற்று கொஞ்சம் பிஸி ஆகிட்டாப்ல, அதனால் வந்துட்டு அவரால் வர முடியல. அதனால் வந்துட்டு நாளைக்கு ஃப்ரீயாக இருப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்ல, வந்துட்டு ஒரு நாள் கூட ஓட்டாமல் வெறும் நாலு மாதமாக செலவாக பண்ணி பண்ணி கடன் அப்படியே தலைக்கு மேலே இப்படி இப்படி இங்கே இருங்க, இந்த இருக்கா அந்த காருக்கு மேலே அப்படி ஏறி போய் நிற்கிது. அதனால் வந்துட்டு நம்ம இன்றைக்கி வண்டி ஓட்டியே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏதாவது அட்லீஸ்ட் கொஞ்சமாவது சம்பாதிப்போமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் காலையிலேருந்து சாப்பிடக்கூட இல்லை இன்னமும். இப்போ மணி வந்து மூன்றரை ஆகிப்போச்சு. பசி கொள்ளுது. ஆனால் ஆளுக்கு இன்னும் வர்ற மாதிரி தெரியல. போயிட்டு உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு தான் முதல்ல வண்டி ஆன் பண்ணணும். பசி அப்படி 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 இருக்குது எனக்கு. நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று வந்துட்டு வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஆயிரத்தில் பண்ண வேண்டியது ஆயிரத்தி நானூறில் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இருங்க அந்த காமிக்கிறேன். இதான் அவங்க கொடுத்த பில்லு நேற்று ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணதுக்காக. இதுவும் அமௌண்ட்டு கூட குறைச்சி வந்துச்சு, கூட குறைச்சிருக்கு அப்படின்றத வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அமௌண்ட்டு எக்ஸஸ் ஏதோ கொடுத்துட்டேன்னா இந்த இந்த அமௌண்ட்டு தான் நேற்று பே பண்ணது. I mean sorry, first service வந்து ஃப்ரீ, சும்மா ஒரு ஃபன்னுக்காக சொன்னேன். என்ன போட்டிருக்காங்கன்னா ஐஎஸ்டி ஃப்ரீ சர்வீஸ் அப்படின்னு போட்டு ஜீரோன்னு போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான் மேட்ரு. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சும்மா எல்லாம் டாப்பப் பண்ணுவாங்க. அந்த ஆயில் போக்குவரத்து ஏதாவது லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த நட்டு போட்டால் கழட்டி மாட்டி விடுவாங்க. வேறு என்ன பண்ணுவாங்க தெரியலையே. ஆமாம், வாட்டர் சர்வீஸ் பண்ணுவாங்க. சும்மா டாப்பப் பண்ணுவாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னோம்னா அதை சரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டாப்பப் பண்ணி விடுவாங்க. எனக்கு வந்து முந்த நாள் நான் வரும்போது இதை ஆட்டி பார்த்தேன். இது இந்த இருக்குல்ல, இதை ஆடிச்சு, நல்லா ஆடிச்சு. ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஊல்கிட்ட கொடுத்தோன்னு பார்த்தா ஆடலை. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இந்த ஜன்னலில் இது ஒட்ட வேண்டியது இருக்குல்ல, அது ஒட்டணும். இன்னும் நம்ம வண்டியில் வந்து ஒட்டாமல் கிடக்கு. ஆனால் வண்டியில் கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம வந்து காரைக்குடியில் இருந்துல எடுத்தோம். நம்ம காரைக்குடி ஷோரூம் போகிற நேரத்துக்கு வந்துட்டு அங்கே மெக்கானிக் வரல அப்படின்ட்டாங்க. சரி இங்கேயாவது ஒட்டலாம் அப்படின்னு பார்த்தா நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆள் இல்லையா, அவங்க வந்து திங்கக்கிழமை தான் வருவாங்க, அதனால் வந்துட்டு நீங்கள் மண்டே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு பார்க்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. நாளைக்கு அந்த நியர்பியில் போனோம்னா வேணால் ஆஃப் பண்ணிவிட்டு போயிட்டு அது கொஞ்சம் செக்கப் பண்ணி இதை இதை ஒட்டி விட்டோம்னா வேலை முடியுது. ஏன்னா சன்ன நல்லா இங்கே இருங்க தெரியுதா, அப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நல்லா ஒட்டி பிடிச்சி போச்சு. இந்த பாருங்க, நல்லா தண்ணி நல்லா நிற்கிது. விசிபிள் அந்த அளவுக்கு ஒன்றும் இதாக தெரியல. இதான் வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் நேற்று நடந்த விஷயங்கள். இன்றைக்கி தான் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருக்கோம். இவ்வளவு ஓட்டுனதுங்கிறது ஓகே தான். ஆனால் முன்னாடி இருந்ததோட இப்போ கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி தெரியுது. ஆனால் என்னன்னு தெரியல, ஓலாக்கு கட்டின காசு வந்துட்டு கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தான்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். நேரம் நள்ளிரவு பன்னெண்டு பதினேழு. ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு தேதி என்னென்னா பத்தொம்போது. பத்தொம்போதா பதினேழா, நான் என்ன சொல்கிறது? ஆமாம் பத்தொம்போது தான். நம்ம ஓட்டுனது வந்துட்டு பதினேழு பதினேழாம் தேதி தான் ஓட்டினோம். ஆனால் இன்றைக்கி தேதி வந்து பத்தொம்போது பன்னெண்டு பதினேழு. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே அடுத்த நாள் ஆகி போச்சு இல்லையா, அதனால். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கம்ப்யூட்டர் எடைமேடை Kani enterprises Indian Oil petrol bunk வாசலில் படுத்து கிடக்குறோம். இந்த இடத்துல படுத்து கிடக்கமா படுத்து கிடக்க கூடாதாங்கிறதோட எனக்கு தெரில. ஏன்னா வந்துட்டு இந்த இடத்துல வேறு ஒரு வண்டியும் இல்லை. லாரி நிற்கிது, அப்புறம் பிக்கப் நிற்கிது, இதெல்லாம் நிற்கிது. ஆனால் வந்துட்டு கார் நுப்பாட்டி யாருமே போடல. இப்போ கூட ஒரு போலீஸ்கார் வந்து நின்றுச்சு, பையன் நின்று போட்டாரா என்ன கதை ஏது கதைன்னு ஒன்றும் தெரியல, பார்ப்போம். நம்ம வந்துட்டு ஆமாம் வாட்டர் வாஷ் பண்ணதோட விட்டோம் இல்லையா. வாட்டர் வாஷ் வாட்டர் வாஷ் இல்லை, சர்வீஸு. ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினதுக்கு இந்த இது ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
எவ்வளோதுன்னா ஸ்க்ரீன் வாஷ் கான்சன்ட்ரேட். இது வந்துட்டு இது சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா வந்துட்டு நான் அந்த பில்லெல்லாம் காமிச்சேன் ஃபஸ்ட்டு சர்வீஸில் என்ன பண்ணாங்கன்னு, காம்ப்ளிமெண்ட்ரி அதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அந்த காருக்கு ஒட்டுவோம்ல இந்த கண்ணாடி மேலே அந்த மலைக்கு, அது வந்துட்டு கொண்டு வர சொன்னாங்க. என்னைக்கு கொண்டு வர சொன்னாங்கன்னா பதினெட்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு கொண்டு வர சொன்னாங்க. சரி வந்துட்டு ஓட்டாமல் இருந்தால் நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி வண்டி ஓட்டினதுனால அது என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி கட்ட முடியல. இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, பதினெட்டாம் தேதி தான் நம்ம சாரி பதினேழாம் தேதி தான் நம்ம வந்து மொதல் மொதல் பதினாறாம் தேதி வந்தோம். ஆனால் வந்துட்டு பதினேழாம் தேதி நம்ம ஓட்ட ஆரம்பித்தோம். ஆனால் வந்துட்டு பதினேழாம் தேதி நம்மளால் கிலோமீட்டர் கணக்கு பண்ண முடியல. அதனால் பதினேழும் பதினெட்டும் வந்துட்டு நம்ம கணக்கு பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வைருங்க, கேமரா பின்னாடி திருப்பிக்கிறேன். ஏய் ஏதாவது இதானா அதான் என்ன தான் வந்துட்டு நம்ம பதினேழாம் தேதி வண்டி ஓட்டியிருந்தாலும் நம்ம வந்துட்டு கிளம்பி ஊருக்கு கிளம்பி வந்தது பதினஞ்சாம் தேதி. அன்னைக்குள்ள செலவு கணக்கு எழுதணும்ல. அன்னைக்கு என்னென்ன செலவாயிருக்குன்னா, பெட்ரோல் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா, சிஎன்ஜி நானூற்றி எட்டு ரூபா, ஃபாஸ்டாக்கு ஆயிரரூவா ரீசார்ஜ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் டிஎன் ஸ்நாக்ஸ் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்துட்டு முந்நூற்றி பதினெட்டு ரூபா தான், முந்நூற்றி எழுபது ரூபா தான். ஆனால் ஃபாஸ்டாக்கில் மீதி எழுநூற்றம்பது ரூபா கிடந்தாலும் அதையும் நம்ம செலவு கணக்கில் வந்து எடுத்துக்கிடுவோம். ஓகேவா? அப்புறம் டிஎன் ஸ்நாக்ஸ் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி வந்துட்டு வண்டி ஓட்டலை, அன்னைக்கு நம்ம வந்துட்டு சர்வீஸ் பண்ணோம். அன்னைக்கு வந்துட்டு என்ன செலவுன்னா சிஎன்ஜி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, டீ முப்பத்தி ஒம்பது ரூபா. சாப்பாடு வந்து அண்ணனோட ஹோட்டல்லே வந்துட்டு நமக்கு இலவசமாக அண்ணனின் தயவால் ஓனர் பரிந்துரைத்ததன் பேரில் நமக்கு வந்துட்டு டீயும் சாப்பாடும் சாரி சாப்பாடு வந்து ஃப்ரீ, ரூமு ரெண்டும் ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்துட்டு பதினேழாம் தேதி என்னென்னா ஒரு அறநூற்றி நாற்பது ரூபா ஓன் சவாரி ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ஊபரில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ரூபா எழுபத்தெட்டு பைசாவுக்கு ஓட்டினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு உள்ள செலவு, அதாவது என்ன தேதி செலவு, பதினேழாம் தேதி உள்ள செலவு என்னென்னா ஃபுட்டு அறுபது, சிஎன்ஜி ஐநூற்றி எழுபத்தி மூணு. அதுக்கப்புறம் அந்த ஓலா கமிஷன் சொல்லிட்டு ஒரு நாற்பத்தொம்பது ரூபா எடுத்தாங்க. ஆனால் அது வந்துட்டு என்ன கதை ஏது கதைன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பதினெட்டாம் தேதி, அதாவது வந்து இன்றைக்கின்னு சொல்கிறதா நேற்றுன்னு சொல்கிறதா, இப்போ பன்னெண்டு பதினேழு பத்தொம்பதாம் தேதி ஆச்சு. அதனால் நம்ம நேற்றைய கணக்கில் எடுத்துக்கிடுவோம். என்ன செலவுனா, அதாவது நம்ம ரெண்டு நாள் வரவையும் நம்ம சென்னைக்கு வந்த செலவையும், சென்னைக்கு வந்ததுலேருந்து இப்போ வரையும் உள்ள செலவையும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? நாலு நாள் செலவு, ரெண்டு நாள் வரவு. ஏன்னா ரெண்டு நாள் தான் நான் வண்டி ஓட்டினேன். ஊபரில் வந்துட்டு நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா, ஓலாவில் வந்துட்டு இன்றைக்கி நூற்றி பதினேழு ரூபா, அதாவது நேற்று நூற்றி பதினேழு ரூபா முப்பது பைசா பதினெட்டாம் தேதி. ஆனால் செலவு பாருங்கள், ஃபுட்டு ஏய் ஃபுட்டு எண்பது ரூபா, டீ இருபத்தி ஒம்பது ரூபா, சிஎன்ஜி அறநூற்றி பதினேழு ரூபா அறுபத்தி ரெண்டு பைசா, ஓலா கமிஷன் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓல்டு பேலன்ஸ் பெண்டிங், அதாவது நம்ம ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கார் ஓட்டினால இங்கே சென்னையில், அப்போ வந்து ஒரு அறநூற்றி முப்பத்தி நாலு ரூபா பெண்டிங் இருந்துச்சு நம்ம கார் போட்டு ஓட்டினதுக்கு. அப்புறம் சிஎன்ஜி அண்ட் பெட்ரோல் காலையில் வந்துட்டு இன்றைக்கி காலைல போடும்போது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போட்டேன்.
அப்பா சாப்பிடல, பசி மயக்கம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அறுபது பைசா மொத்த செலவு வந்துட்டு இந்த நாலு நாளைக்கு சேர்த்து பத்தொம்போதாம் தேதி இன்றைக்கி இல்லாமல் நேற்று முந்த நாள் எல்லாம் சேர்த்து எட்டாயிரத்தி இருபது ரூபா. ஓகேவா? இப்போ இதோட செலவு வரவு டோட்டல் வரவு எவ்வளோதுன்னா ஒம்பதாயிரத்தி இருபத்தொம்போது ரூபா எண்பத்தோரு பைசா. ஓகேவா? இப்போ நமக்கு மிச்சம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஒம்பது ரூபா எண்பத்தோரு பைசா. இதில் இந்த விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி இதெல்லாம் போக்குவரத்துலாம் அன்றைக்கி பாஞ்சாந்தேதி வாங்கினோம்ல, ஒரு சில எக்ஸ்பென்ஸ்கள் இந்த மதியானம் சாப்பிட்டோம், அப்புறம் டீ குடித்தோம், அதுக்கப்புறம் வந்துட்டு கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணோம்ல, அந்த கணக்கெலாம் சேர்க்கலை. ஏன்னா நான் கணக்கு பண்ணி பார்த்தேன், அதெல்லாம் சேர்த்துட்டு இந்த ஆயிரரூவா மிச்சம் வரல, மைனஸில் போச்சு. அதனால் எனக்கு அப்படி அப்படி இந்த கிளைமேக்ஸ் வந்து முடிக்க விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து வந்த செலவு தானே அப்படின்னு நினச்சா கூட அதையும் நம்ம கணக்கில் சேர்த்துக்கணும்னு தோணுச்சு. ஓகேவா? இதான் மக்களே, எனக்கு வந்துட்டு ஒரு மன ஆறுதலுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, பேலன்ஸ் வந்துட்டு நம்ம கையில் இருப்பு ஆயிரத்தி ஒம்பது ரூபா எண்பத்தோரு பைசா. ஆனால் நம்ம எவ்வளோதுக்கு ஓட்டியிருக்கோம்? ஒம்பதாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூபா எண்பத்தோரு பைசாவுக்கு ஓட்டியிருக்கோம். அமௌண்ட்டு மட்டும் பார்த்தா சரியாக வராது. அமௌண்ட்டை விட வந்துட்டு அந்த அமௌண்ட் வந்துட்டு நம்ம ஓட்டினது லாபமா நஷ்டமான்னு தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம எவ்வளோ மைலேஜ் அப்போ தானே அதை வச்சு கணக்கு பண்ண முடியும். நம்ம பதினேழாந்தேதி காலைல எடுக்கும்போது ஸ்டார்டிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நோட் பண்ணேன். இப்போ இந்த பேசினல்ல பேசிட்டு நீ நன்றி உரையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் நோட் பண்ணேன். என்னென்னா ஸ்டார்டிங் கிலோமீட்டர் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறில் எடுத்தேன். அதுக்கப்புறம் க்ளோசிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு வைக்கும்போது பதினெட்டாந்தேதி நைட்டு வைக்கும்போது வண்டியை ஸ்டாப் பண்ணும்போது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. மொத்தம் வந்து ஐநூற்றி அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இதில் என்ன பஞ்சாயத்துன்னா, ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம எவ்வளவு ஓட்டியிருக்கோம்னா ஒம்பதாயிரத்தி முப்பது டிவைடட் பை ஐநூற்றி அஞ்சு கிலோமீட்டர். இது வந்து அமௌண்ட்டு. இது வந்துட்டு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம்னு கழிச்சோம்னா கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி எண்பத்தி எட்டு பைசா, பதினேழு ரூபா எண்பத்தெட்டு பைசா நம்ம ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம ஓட்டியிருக்கோம். இது லாபமா நஷ்டமானு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம வந்து அப்பர் மிடில் கிளாஸ் மாதிரி சொல்லப்போனால் அப்பர் மிடில் கிளாஸ் கூட இல்லை, இது லோவரும் இல்லை ஹையும் இல்லை, நம்ம வந்து மிடில் கிளாஸ். ஓகேவா? பதினேழு ரூபா எண்பத்தெட்டு பைசா நம்ம ஒரு கிலோமீட்டருக்கு ஓட்டியிருக்கோம். ஓகே. ஆனால் இதை விட இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் வேணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ப்ரைவேட்டு சவாரி மாதிரி நம்ம பிடிச்சோம்னா நமக்கு லாபம். இதுலேயும் நம்ம ஊர்லேருந்து வந்த கிலோமீட்டர்லாம் கணக்கு பண்ணோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஓட்டின கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினேழு ரூபா எண்பத்தெட்டு பைசா நம்ம வாங்கியிருக்கோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு கண்ணெறியுது, தூக்கம் வருது, மணி பன்னெண்டு அடுத்த நாள் ஆகி போச்சு. விடிஞ்சு ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சு வண்டி ஓட்டணும்னு ஒரு ஒரு ஆம்பிஷியஸில் இருக்கேன். ஏன்னா வந்த காசெல்லாம் வந்துட்டு வந்ததுக்கே சரியாக போச்சு. அதனால் tata, bye bye, see you, take care. நீங்கள் வண்டி ஓட்டுனீங்கன்னா வந்தீங்கன்னா இவ்வளோ செலவாகும். அதனால் எக்ஸ்பெக்டேஷனோடு வராதிங்க, வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷனோடு வைக்கிங்க வைங்க, கடினமாக உழைங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், குட் நைட்.